சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்து கோனுக்கு 267ஆம் குரு பூஜை கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் ஒய்யமார்பட்டி கிருஷ்ணன் கோவில் அருகே மாவீரன் அழகுமுத்து கோனின் 267ஆம் குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் ஏராளமானோர் மாவீரன் அழகுமுத்து கோனினுடைய குரு பூஜை விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக யாதவ இளைஞரணியின் சார்பாக அப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அழகுமுத்து கோவினுடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் 267வது குரு பூஜையை முன்னிட்டு அழகுமுத்து கோனுடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி குரு பூஜை விழாவை சிறப்பாக நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அருகே உள்ள கிருஷ்ணன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
சாமுண்டி மாகாளி சக்தி கொடுத்தா, சக்தி எங்காத்திட கத்தி கொடுத்தா, அண்டம் நடுங்குது நீ பரமா, வெள்ள குதிரையில் வராரம்மா.
ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும், பட்டாளம் வந்தாலும் கலங்காம மோதும். கரிசலிலே கண்ட தங்கம் ஐயா, கரிசலிலே கண்ட தங்கம் ஐயா, எங்க கட்டாளம் குளத்து சிங்கம் ஐயா, அழகு முத்து.
அழகுமுத்து கோனாரு வீர அழகுமுத்து கோனாரு.
ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும்.